ராமநாதபுரத்தில் பிஜேபி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டபோது தொண்டர்கள் கூச்சலிட்டதால் ஆவேசம் அடைந்த அக்கட்சித் தலைவர் விஜயகாந்த் வா மோதி பார்ப்போம் என எரிச்சலுடன் கூறி கோபத்தை வெளிப்படுத்தினார். பிஜேபி வேட்பாளர் குப்புராமுவை ஆதரித்து நேற்று ராமநாதபுரம் அரண்மனை முன்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வாக்கு சேகரித்தார் தேமுதிக தலைவர் விஜயகாந்த். அப்போது தொண்டர் ஒருவர் தொடர்ந்து கூச்சலிட்டுக் கொண்டே இருந்ததால் கோபமடைந்த விஜயகாந்த் நேரில் வா மோதி பார்ப்போம் என கூறி ஆத்திரத்தை வெளிப்படுத்தியதால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.
நான் தான் பதில் பேசிக்கிட்டே இருக்கேன்ல, எது இருந்தா பதில் உனக்கு தான் சொல்றேன். அப்புறம் எதுக்கா நீ இன்னும் ஆ ஓன்னு எந்திரிக்கிற? ஒரு தடவை பதில் பேசுறதுனாலயா? தூக்கு சொன்னா போலீஸ் சொன்னா என்ன ஆகும்? ஏன் கத்திக்கிட்டே இருக்க? சும்மா இருந்தா இருக்க மாட்டியா? கம்முன்னு இருயா. அப்புறம் அந்த பக்கமே திரும்ப கூடாது. வாய கூட்டத்தோட குயிந்தா பரதரா வா வா முன்னாடி வா, நான் கீழே இறங்கிக்கிறேன் வா. ஆமா, நம்ம நான் தான் சொல்லிட்டேன்ல கச்சத்தீவு பத்தி. வா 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 வா. ஏய், அவர் அந்த அவர் அவரை பக்கத்துல இருக்க ஓ ஓண்டுகிட்டு இருந்தாரு அவர் தான். என்ன ஓ ஓண்டு? இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் உங்ககிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு பேர் இருக்கீங்களா, அதை கெடுக்க கூடாது. எல்லாரும் கேட்கறதுக்கு தான் நிக்கிறோம்.
அதைத் தொடர்ந்து பேசிய விஜயகாந்த், தமிழக மீனவர்கள் தாக்கப்படும் பிரச்சனையில் கடிதம் எழுதியும் தமிழர்கள் உட்பட ஏழு பேரை தூக்கிலிருந்து விடுதலை செய்வதாக அறிவித்துவிட்டு மேல் நடவடிக்கை எடுக்காமலும் முதலமைச்சர் ஜெயலலிதா அறிக்கை ராணியாக இருப்பதாக குற்றம் சாட்டினார்.
எனக்கு இந்த ரொம்ப தூரம் இல்ல, எப்பயுமே இந்த மூணு மீட்டிங் பேசி பேசி பழக்கம். இந்த கச்சத்தீவு கடிதம் எழுதி எழுதிக்கிட்டே இருப்பாங்க. கடிதம் எழுதி எழுதி என்னாச்சு, கச்சத்தீவுல எல்லாருமே என்ன, கச்சத்தீவு இன்னைக்கு வந்து எப்படி இருக்கு தெரியுமா? இலங்கை தமிழர்களுக்கு இலங்கை தமிழர்கள் தூக்கு தண்டனை. அப்புறம் சொன்னாங்க ஏழு பேரும் விடுதலை பண்ணி பார்ப்பாங்க மூணு நாள்ல, இல்லாட்டி நானே ஏழு பேர்த்தையும் விடுதலை பண்ணுவேன். என்ன ஆச்சு? ஆக அறிக்கைகள் தான் அறிக்கை விடும் ராணியாக தான் இருக்கிறார்கள். ஆக அறிக்கைகள் அறிக்கை விடும் ராணியாகத்தான் இருக்கிறார்.
நரேந்திர மோடி பிரதமராக வந்தால் மட்டுமே மீனவர் பிரச்சனைகள் நிரந்தரமாக தீர்க்கப்படும் என்று பிரச்சார கூட்டத்தில் விஜயகாந்த் குறிப்பிட்டார்.